இன்றைய பொன்னாளிலே நூலாசான் திருவாளர்களாக மங்கள விளக்கேற்றி வைக்குமாறு இந்த தருணத்திலே நாம் அன்போடு அழைத்திருக்கின்றோம்.
அதாவது, உடலின் தேவையை உணர்ந்து அதற்குத் தகுந்த உணவை தேர்ந்தெடுத்து மிதமாக உண்ணும் பழக்கமே உடல் நலத்தை உயர்த்தும் என்பதற்குச் சான்றாக இன்றைய நன்னாளிலே எமது பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையின் பொது வைத்திய நிபுணர் வைத்திய கலாநிதி திரு செல்லத்துரை பிரசாத் அவர்களின் பொது ஆதார வைத்தியசாலையின் பொது வைத்திய நிபுணர் திரு க. சத்தியமூர்த்தி அவர்களை பேரன்புடன் வரவேற்கின்றோம். இந்நூலினை வெளியிட்டு வெளியீட்டுரையை வழங்க வருகை தந்திருக்கும் யாழ் போதனா வைத்தியசாலையின் சிரேஷ்ட பொது வைத்திய நிபுணர் வைத்திய கலாநிதி திரு த. பேரானந்தராசா அவர்.
மருத்துவர்கள் சமூகத்தோடும் பண்பாடும் மாந்தரோடும் மனதாளும் இறைகளோடும் இசையாளும் இயற்கையோடும் பாடி கலியுடனாடி மகிழ்வுடன் அழைத்தோம் வருகவே. அவமுகம் மலர்ந்திட அபிநயம் பெருகிட அன்புடன் அழைத்தோம் வருகவே. அவைகளில் அருள் பெற வருகவே. அவைகளில் அருள் பெற வருகவே. பெற்றோரே, பெரியோரே, வருகவே.
கௌரவ வின்சென்ட் டக்ளஸ் போல் அவர்களை அன்பாக அழைத்திருக்கின்றோம். பிஎஃப் கிரில் நிறுவனத்துடைய உரிமையாளர் திரு எஸ். மதன் அவர்களை அழைத்திருக்கின்றோம். இந்த நேரத்திலே ஒரு கவிதை ஒன்று மாணவிகளுக்கும் நெறிப்படுத்திய ஆசிரியர்களுக்கும் அதிபர் மற்றும் வலய கல்வியினுடைய பணிப்பாளர் அவர்களுக்கும் இந்த நேரத்திலே நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து வரவேற்புரை ஆற்றுவதற்காக பருத்தித்துறை ஆதார ஜெயக்குமார் சார் அவர்கள். அவர்களை தொடர்ந்து இன்றைய நிகழ்விற்கு வருகை தந்திருக்கக்கூடிய பருத்தித்துறை நகர சபையினுடைய நகரபிதா கௌரவ பி டக்ளஸ் போல் அவர்களை அழைத்திருக்கின்றோம். தொடர்ந்து இன்றைய நிகழ்விற்கு அனுசரணை வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய சைட்டஸ் மருத்துவ கூட்டுத்தாபனத்தினுடைய முகாமையாளர் அவர்கள் மங்கள விளக்கேற்றி வைப்பார்.
வாழ்கிறது இன்று. பரிசோதனை அறையில் பிறந்த உண்மை புத்தகமாகி பக்கங்களில் வாழ்கின்றது இன்று. நீங்கள் எழுதுவது காகிதத்தில் அல்ல, நோயாளியின் நரம்பில் நம்பிக்கையாய். நீங்கள் எழுதுவது காகிதத்தில் அல்ல, நோயாளியின் நரம்பில் நம்பிக்கையாய். கொலஸ்ட்ரோல் ஒரு சொல், கொலஸ்ட்ரோல் ஒரு சொல், ஆனால் அதன் பின்னால் ஆயிரம் உயிர்களின் அச்சம். ஆனால் அதன் பின்னால் ஆயிரம் உயிர்களின் அச்சம். அந்த அச்சத்துக்கு அறிவளித்து அதை ஆற்றலாக மாற்றியதே உங்கள் சாதனை. அந்த அச்சத்துக்கு அறிவளித்து அதை ஆற்றலாக மாற்றியதே உங்கள் சாதனை. ஒவ்வொரு பக்கமும் ஒரு உயிரின் துடிப்பு, ஒவ்வொரு பக்கமும் ஒரு உயிரின் துடிப்பு. ஒவ்வொரு வரியும் ஒரு நிமிட நிம்மதி, ஒவ்வொரு வரியும் ஒரு நிமிட நிம்மதி. மனிதன் சாப்பிடும் துளியிலும் உயிரை இழக்கும் பழக்கத்திலும் நீங்கள் கண்டீர்கள் ஒரு பாடம். அதுவே இந்த புத்தகத்தின் 10ஆம் பக்கத்தில் நிற்காது, 10,000 இதயங்களில் தங்கும்.
அதனால் நல்ல செய்தி என்ன என்றால், இது தடுக்கக்கூடியது. சிறு மாற்றங்களே பெரிய பலன்களை தரக்கூடியது. பொதுவாக நடத்தல், தினமும் காலையிலேயோ அல்லது மாலையிலேயோ 30 நிமிடங்கள் நடப்பயிற்சி செய்தல், கூடிய அளவு மரக்கறிகள், பழ வகைகள் நிறைந்த உணவுகளை எமது காலை மாலை இரவு உணவுகளில் சேர்த்துக் கொள்ளுதல், oil fried food, packet meals போன்றவற்றை குறைத்தல், குறைந்தது வருடம் ஒரு முறை பிளட் சுகர், கொழுப்பின் அளவு, கொலஸ்ட்ராலின் அளவு, இவை எல்லாம் அளவை அளத்தல், இவையெல்லாம் நம்மை பாதுகாக்கும். அதவற்றை விட மிக முக்கியம் போதிய தூக்கம். இன்று டாக்டர் இளவாலையூரை சேர்ந்த டாக்டர் செல்லத்துரை பிரசாத் பொது வைத்திய நிபுணர் வெளியிட நிபுணர்களால் வெளியிடப்படும் இந்நூல் மூலம் பொதுமக்களுக்கு தெளிவான தகவல்கள், எளிய விளக்கங்கள் மற்றும் நடைமுறை வழிகாட்டுதல்கள் வழங்கப்பட்டுள்ளன. இதன் மூலம் நமது சமுதாயம் ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை கடைபிடிக்க வேண்டும் என்பதே இதன் நோக்கம். இந்த முயற்சியில் ஈடுபட்ட டாக்டர் பிரசாத் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை.
ஆனால் கொலஸ்ட்ரால் இரத்தத்தில் அதிகளவில் காணப்பட்டால் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு இரத்த குழாய்களில் கொலஸ்ட்ரால் படிந்து மாரடைப்பு, பாரிசவாதம் போன்ற நோய்கள் ஏற்படலாம். அதனால் தான் நாங்கள் இப்போது சொல்கிறோம், எல்லோருமே கொலஸ்ட்ராலை அளவை அறிந்து கொள்ள வேண்டும். மேற்கத்திய நாடுகளில் 20 வயது தாண்டியவர்களை கூட கொலஸ்ட்ரால் செக் பண்ண சொல்லி சொல்கிறார்கள். அதன் நோக்கம் என்னவென்றால், நாங்கள் மிக ஏர்லியாக, அதாவது மிகவும் ஆரம்பத்திலேயே கொலஸ்ட்ராலை கண்டுபிடித்து அதை குறைந்த அளவில் கட்டுப்படுத்தி வைத்திருப்பதால் 20-30 வருடங்களுக்கு பிறகு வரக்கூடிய பாதிப்புகளை தவிர்க்கலாம். இது மிகவும் ஒரு கஷ்டமான விஷயம். எங்களுக்கு இப்போது ஒரு அறிகுறியும் இல்லை. 20 வருஷத்துக்கு பிறகு வரக்கூடிய மாரடைப்பையும் பாரிசவாதத்தையும் தவிர்ப்பதற்காக இன்றிலிருந்தே 20 வருடங்கள் தொடர்ந்து மருந்தை பாவிப்பதென்றது மிகவும் கஷ்டமானது.
ஸ்லீப். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாளும் குறைந்தது 6 அல்லது 7 மணித்தியாலங்கள் தூங்க வேண்டும். அதுதான் மிக மிக முக்கியம். தூக்கம் குறைய குறைய வருத்தங்கள் கூடும். இப்படியான நான் கம்யூனிகபிள் டிசீஸ், தொட்டா நோய்கள் வெளி கொண்டு வரப்படுகிறது. ஆகவே இந்த சுகாதார மேம்பாட்டை நோக்கிய பயணத்தில் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையின் பொது வைத்திய நிபுணர் செல்லத்துரை பிரசாத் அவர்கள் எழுதிய கொலஸ்ட்ரால் நோய் பொது மக்களுக்கான ஒரு சிறந்த வழிகாட்டி. இது இவருடைய மூன்றாவது ஆக்கமாகும். முதலிலே 2-3 மாதங்களுக்கு முன்பாக டயபிட்டிஸ், நீரிழிவு நோயை பற்றி ஒரு சிறந்த ஆக்கத்தை வெளியிட்டார். அதற்கு பிறகு ஹைப்பர் டென்ஷன், உயர் குருதி அமுக்கம் என்ற ஒரு பொதுமக்களுக்கான நூலை வெளியிட்டு வைத்தார்கள். இன்று வெளியிடுகின்ற இந்த கொலஸ்ட்ரால் நோய் மிகவும் முக்கியமானது. இந்த மூன்று நோயும் தான் ப்ராப்ளத்தை கொண்டு வரும். கொலஸ்ட்ரால், பிளட் சுகர், பிரஷர், இவை மூன்றும் அதிகரிக்க அதிகரிக்க பல நோய்கள் வரும். இருதய நோய்கள் வரும், மூளை சம்பந்தமான நோய்கள் வரும், கிட்னி சம்பந்தமான நோய்கள் வரும், ஈரல் சம்பந்தமான நோய்கள் வரும். ஆகவே இவற்றை நாங்கள் தெளிவாக விளங்கி மருந்திலும் பார்க்க மிக முக்கியமானது உணவுதான் என்பதை அவர் தெளிவாக எழுதியிருக்கின்றார்கள். இந்த புத்தகத்தை இன்று நான் வெளியிட்டு வைப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகின்றேன். என்னை இங்கு அழைத்து என்னை கௌரவித்ததற்காக இந்த விழா குழுவினருக்கும் நன்றியை கூறிக்கொண்டு இப்புத்தகத்தை வெளியிட்டு வைக்குமாறு இப்பொழுது அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஒரு வரம், அதை காப்பாற்ற நம்மால் முடியும். நல்ல உணவு, நல்ல பழக்கங்கள், நல்ல ஆரோக்கியம், இதுவே நமது வாழ்வின் மூல மந்திரமாக இருக்கட்டும். பொதுவாக இப்பொழுது இந்த நான் கம்யூனிகபிள் டிசீஸ் ஒருவரில் இருந்து ஒருவருக்கு தொட்டாமல் தனது வாழ்க்கை முறையாலே ஏற்படுகின்ற வருத்தங்களால் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. ஒரு 25-30 வருடங்களுக்கு முன்னென்றால் தொற்று நோய்கள் தான் மிகவும் முக்கியமான வருத்தங்களாக இருந்தது. கொலரா, மலேரியா, நெருப்பு காய்ச்சல் போன்ற வருத்தங்கள். இப்பொழுது மாற்றங்கள் ஏற்பட்டு விட்டன. ஆகவே இவற்றை நாங்கள் வராமல் தடுப்பதற்கு என்ன செய்ய வேண்டும்? பொதுவாக இதை ஞாபகத்தில் நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் அந்த ஜீன்ஸ் என்ற ஒரு சொல்லின்ற ஒவ்வொரு எழுத்துக்களையும் நீங்கள் வாழ்க்கையிலே கடைபிடிக்க வேண்டும். ஜீன்ஸ் முதலாவது லெட்டர் கட் ஹெல்த். நாங்கள் நமது உணவு கால்வாயிலே போடுகின்ற உணவுகள் உடம்புக்கு ஏற்றதாக இருக்க வேண்டும். கண்டவற்றை எல்லாம் சாப்பிட்டால் பிரச்சனைகள் வரும். இரண்டாவது லெட்டர் இ. நாங்கள் சாப்பிடுகின்ற சாப்பாடு நல்ல நிறை உணவாக, சத்துள்ளதாக, கொழுப்பு அற்றதாக இருத்தல் வேண்டும். அதை ஈட்டிங் ஹேபிட்ஸ் என்று சொல்லுவோம். அதை நாங்கள் பழக்கத்திலே கொண்டு வர வேண்டும். மூன்றாவதாக வர jeans letter N, no smoking, no alcohol. இந்த ரெண்டும் மிக முக்கியம். அதிலே மூன்றாவது நான்காவது வாரம் லெட்டர் ஜீன்ஸ்ல இ, இ மிக முக்கியம். எக்ஸசைஸ், எமோஷன் கண்ட்ரோல். எமது மனதை திடப்படுத்த வேண்டும். மனதை தேவையில்லாமல் கோபப்படுதல், தேவையில்லாமல் அளவுக்கு அதிகமாக ஆசைப்பட்டு மனதை குழப்பிக் கொள்வது.
கௌரவ வின்சென்ட் டக்ளஸ் போல் அவர்களை அன்பாக அழைத்திருக்கின்றோம். பிஎஃப் கிரில் நிறுவனத்துடைய உரிமையாளர் திரு எஸ் மதன் அவர்களை அழைத்திருக்கின்றோம். இந்த நேரத்திலே ஒரு கவிதை ஒன்று மாணவிகளுக்கும் நெறிப்படுத்திய ஆசிரியர்களுக்கும் அதிபர் மற்றும் வலய கல்வியினுடைய பணிப்பாளர் அவர்களுக்கும் இந்த நேரத்திலே நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து வரவேற்புரை ஆற்றுவதற்காக பருத்தித்துறை ஆதார ஜெயக்குமார் சார் அவர்கள். அவர்களை தொடர்ந்து இன்றைய நிகழ்விற்கு வருகை தந்திருக்கக்கூடிய பருத்தித்துறை நகர சபையினுடைய நகரபிதா கௌரவ பி டக்ளஸ் போல் அவர்களை அழைத்திருக்கின்றோம். தொடர்ந்து இன்றைய நிகழ்விற்கு அனுசரணை வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய சைட்டஸ் மருத்துவ கூட்டு தாபனத்தினுடைய முகாமையாளர் அவர்கள் மங்கள விளக்கேற்றி வைப்பார்.
வாழ்கிறது இன்று. பரிசோதனை அறையில் பிறந்த உண்மை புத்தகமாகி பக்கங்களில் வாழ்கின்றது இன்று. நீங்கள் எழுதுவது காகிதத்தில் அல்ல, நோயாளியின் நரம்பில் நம்பிக்கையாய். நீங்கள் எழுதுவது காகிதத்தில் அல்ல, நோயாளியின் நரம்பில் நம்பிக்கையாய். கொலஸ்ட்ரோல் ஒரு சொல், கொலஸ்ட்ரோல் ஒரு சொல், ஆனால் அதன் பின்னால் ஆயிரம் உயிர்களின் அச்சம். ஆனால் அதன் பின்னால் ஆயிரம் உயிர்களின் அச்சம். அந்த அச்சத்துக்கு அறிவளித்து அதை ஆற்றலாக மாற்றியதே உங்கள் சாதனை. அந்த அச்சத்துக்கு அறிவளித்து அதை ஆற்றலாக மாற்றியதே உங்கள் சாதனை. ஒவ்வொரு பக்கமும் ஒரு உயிரின் துடிப்பு, ஒவ்வொரு பக்கமும் ஒரு உயிரின் துடிப்பு. ஒவ்வொரு வரியும் ஒரு நிமிட நிம்மதி, ஒவ்வொரு வரியும் ஒரு நிமிட நிம்மதி. மனிதன் சாப்பிடும் துளியிலும் உயிரை இழக்கும் பழக்கத்திலும் நீங்கள் கண்டீர்கள் ஒரு பாடம். அதுவே இந்த புத்தகத்தின் 10ஆம் பக்கத்தில் நிற்காது, 10,000 இதயங்களில் தங்கும்.
அதனால் நல்ல செய்தி என்ன என்றால், இது தடுக்கக்கூடியது. சிறு மாற்றங்களே பெரிய பலன்களை தரக்கூடியது. பொதுவாக நடத்தல், தினமும் காலையிலேயோ அல்லது மாலையிலேயோ 30 நிமிடங்கள் நடப்பயிற்சி செய்தல், கூடிய அளவு மரக்கறிகள், பழ வகைகள் நிறைந்த உணவுகளை எமது காலை மாலை இரவு உணவுகளில் சேர்த்துக் கொள்ளுதல், oil, fried food, packet meals போன்றவற்றை குறைத்தல், குறைந்தது வருடம் ஒரு முறை பிளட் சுகர், கொழுப்பின் அளவு, கொலஸ்ட்ரோலின் அளவு, இவை எல்லாம் அளவை அளத்தல், இவையெல்லாம் நம்மை பாதுகாக்கும். அவற்றை விட மிக முக்கியம் போதிய தூக்கம். இன்று டாக்டர் இளவாலையூரை சேர்ந்த டாக்டர் செல்லத்துரை பிரசாத் பொது வைத்திய நிபுணர் வெளியிட நிபுணர்களால் வெளியிடப்படும் இந்நூல் மூலம் பொதுமக்களுக்கு தெளிவான தகவல்கள், எளிய விளக்கங்கள் மற்றும் நடைமுறை வழிகாட்டுதல்கள் வழங்கப்பட்டுள்ளன. இதன் மூலம் நமது சமுதாயம் ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை கடைபிடிக்க வேண்டும் என்பதே இதன் நோக்கம். இந்த முயற்சியில் ஈடுபட்ட டாக்டர் பிரசாத் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை.
ஆனால் கொலஸ்ட்ரால் இரத்தத்தில் அதிகளவில் காணப்பட்டால் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு இரத்த குழாய்களில் கொலஸ்ட்ரால் படிந்து மாரடைப்பு, பாரிசவாதம் போன்ற நோய்கள் ஏற்படலாம். அதனால் தான் நாங்கள் இப்போது சொல்கிறோம், எல்லோருமே கொலஸ்ட்ராலை அளவை அறிந்து கொள்ள வேண்டும். மேற்கத்திய நாடுகளில் 20 வயது தாண்டியவர்களை கூட கொலஸ்ட்ரால் செக் பண்ண சொல்லி சொல்கிறார்கள். அதன் நோக்கம் என்னவென்றால், நாங்கள் மிக ஏர்லியாக, அதாவது மிகவும் ஆரம்பத்திலேயே கொலஸ்ட்ராலை கண்டுபிடித்து அதை குறைந்த அளவில் கட்டுப்படுத்தி வைத்திருப்பதால் 20-30 வருடங்களுக்கு பிறகு வரக்கூடிய பாதிப்புகளை தவிர்க்கலாம். இது மிகவும் ஒரு கஷ்டமான விஷயம். எங்களுக்கு இப்போது ஒரு அறிகுறியும் இல்லை. 20 வருஷத்துக்கு பிறகு வரக்கூடிய மாரடைப்பையும் பாரிசவாதத்தையும் தவிர்ப்பதற்காக இன்றிலிருந்து 20 வருடங்கள் தொடர்ந்து மருந்தை பாவிப்பதென்றது மிகவும் கஷ்டமானது.
ஸ்லீப். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாளும் குறைந்தது 6 அல்லது 7 மணித்தியாலங்கள் தூங்க வேண்டும். அதுதான் மிக மிக முக்கியம். தூக்கம் குறைய குறைய வருத்தங்கள் கூடும். இப்படியான நான் கம்யூனிகபிள் டிசீஸ், தொட்டா நோய்கள் வெளி கொண்டு வரப்படுகிறது. ஆகவே இந்த சுகாதார மேம்பாட்டை நோக்கிய பயணத்தில் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையின் பொது வைத்திய நிபுணர் செல்லத்துரை பிரசாத் அவர்கள் எழுதிய கொலஸ்ட்ரால் நோய் பொது மக்களுக்கான ஒரு சிறந்த வழிகாட்டி. இது இவருடைய மூன்றாவது ஆக்கமாகும். முதலிலே 2-3 மாதங்களுக்கு முன்பாக டயபிட்டிஸ், நீரிழிவு நோயை பற்றி ஒரு சிறந்த ஆக்கத்தை வெளியிட்டார். அதற்கு பிறகு ஹைப்பர் டென்ஷன், உயர் குருதி அமுக்கம் என்ற ஒரு பொதுமக்களுக்கான நூலை வெளியிட்டு வைத்தார்கள். இன்று வெளியிடுகின்ற இந்த கொலஸ்ட்ரால் நோய் மிகவும் முக்கியமானது. இந்த மூன்று நோயும் தான் ப்ராப்ளத்தை கொண்டு வரும். கொலஸ்ட்ரால், பிளட் சுகர், பிரஷர், இவை மூன்றும் அதிகரிக்க அதிகரிக்க பல நோய்கள் வரும். இருதய நோய்கள் வரும், மூளை சம்பந்தமான நோய்கள் வரும், கிட்னி சம்பந்தமான நோய்கள் வரும், ஈரல் சம்பந்தமான நோய்கள் வரும். ஆகவே இவற்றை நாங்கள் தெளிவாக விளங்கி மருந்திலும் பார்க்க மிக முக்கியமானது உணவுதான் என்பதை அவர் தெளிவாக எழுதியிருக்கின்றார்கள். இந்த புத்தகத்தை இன்று நான் வெளியிட்டு வைப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகின்றேன். என்னை இங்கு அழைத்து என்னை கௌரவித்ததற்காக இந்த விழா குழுவினருக்கும் நன்றியை கூறிக்கொண்டு இப்புத்தகத்தை வெளியிட்டு வைக்குமாறு இப்பொழுது அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஒரு வரம், அதை காப்பாற்ற நம்மால் முடியும். நல்ல உணவு, நல்ல பழக்கங்கள், நல்ல ஆரோக்கியம், இதுவே நமது வாழ்வின் மூல மந்திரமாக இருக்கட்டும். பொதுவாக இப்பொழுது இந்த நான் கம்யூனிகபிள் டிசீஸ் ஒருவரில் இருந்து ஒருவருக்கு தொட்டாமல் தனது வாழ்க்கை முறையாலே ஏற்படுகின்ற வருத்தங்களால் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. ஒரு 25-30 வருடங்களுக்கு முன்னென்றால் தொற்று நோய்கள் தான் மிகவும் முக்கியமான வருத்தங்களாக இருந்தது. கொலரா, மலேரியா, நெருப்பு காய்ச்சல் போன்ற வருத்தங்கள். இப்பொழுது மாற்றங்கள் ஏற்பட்டு விட்டன. ஆகவே இவற்றை நாங்கள் வராமல் தடுப்பதற்கு என்ன செய்ய வேண்டும்? பொதுவாக இதை ஞாபகத்தில் நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் அந்த ஜீன்ஸ் என்ற ஒரு சொல்லின்ற ஒவ்வொரு எழுத்துக்களையும் நீங்கள் வாழ்க்கையிலே கடைபிடிக்க வேண்டும். ஜீன்ஸ் முதலாவது லெட்டர் கட் ஹெல்த். நாங்கள் நமது உணவு கால்வாயிலே போடுகின்ற உணவுகள் உடம்புக்கு ஏற்றதாக இருக்க வேண்டும். கண்டவற்றை எல்லாம் சாப்பிட்டால் பிரச்சனைகள் வரும். இரண்டாவது லெட்டர் இ, நாங்கள் சாப்பிடுகின்ற சாப்பாடு நல்ல நிறை உணவாக, சத்துள்ளதாக, கொழுப்பு அற்றதாக இருத்தல் வேண்டும். அதை ஈட்டிங் ஹேபிட்ஸ் என்று சொல்லுவோம். அதை நாங்கள் பழக்கத்திலே கொண்டு வர வேண்டும். மூன்றாவதாக வர jeans letter N, no smoking, no alcohol. இந்த ரெண்டும் மிக முக்கியம். அதிலே மூன்றாவது நான்காவது வாரம் லெட்டர் ஜீன்ஸில் இ, இ மிக முக்கியம். எக்ஸசைஸ், எமோஷன் கண்ட்ரோல். எமது மனதை திடப்படுத்த வேண்டும். மனதை தேவையில்லாமல் கோபப்படுதல், தேவையில்லாமல் அளவுக்கு அதிகமாக ஆசைப்பட்டு மனதை குழப்பிக் கொள்வது.